காலேஜ் படிக்கும்போதே தொகுப்பாளினியாக மாறின விஜய் மணிமேகலை நைன்டிஸ் ரசிகர்களினுடைய ஃபேவரட் தொகுப்பாளினிகளில் ஒருத்தவங்களா இருந்தாங்க. இப்போ இருக்கிற டூ கே ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க பரிச்சயமானவங்க தான். ஆரம்பத்தில் ஸ்டார் மியூசிக்கில் தொகுப்பாளினியாக வேலைக்கு சேர்ந்தாங்க. காலேஜ் படிக்கும்போதே இவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புனால அவங்களுடைய குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஏழு வருடங்களாக அந்த சேனல்லையே அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் டான்ஸ் மாஸ்டரான ஹுசைனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஹுசைனை காதலிக்கிற விஷயத்த முதல் முறையாக தன்னுடைய அப்பா கிட்ட தான் மணிமேகலை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஹுசைன் அப்படிங்கிற பேரை கேட்டதுமே அவங்களுடைய அப்பா பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு திருமணத்துக்கு சம்மதிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். பல பெற்றோர்களை போலவே மணிமேகலையினுடைய பெற்றோரும் மதத்தை காரணம் காட்டி திருமணத்துக்கு சம்மதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மணிமேகலை நான் ஹுசைனை தான் காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் செஞ்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரியா விடாப்பிடியா இருந்து வீட்டை விட்டு வெளியேறி.